வந்து இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு போயிட்டு பாரு படத்தில் கரெக்டாகவே அது ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் தான் செகண்ட் ஆஃப் இல்லைங்க நிஜமாகவே இந்த டியூரேஷனுங்கிறது ஒரு மிகப்பெரிய சவால் இந்த டியூரேஷனை கேள்விப்பட்டவனே ஆகா எப்படியும் படத்தில் நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் தூங்க போகிறோம்னு நினச்சிக்கிட்டு தான் நான் போனேன் ஆனால் வாசில் திரும்பவும் அல் அர்ஜுனோட மோத போகிற காட்சிகள்லாம் மூணாவது பார்ட்டில் வரும்போல் இருக்கு பட் அந்த காட்சிக்கு காட்சி நீங்கள் சொன்ன மாதிரி பணத்தை வந்து வாரி இறைச்சிருக்காங்க அது வந்து கண் கூட தெரியுது இன்னைக்கு ஒரு தமிழ் படம் அப்படி எடுக்க முடியுமாங்க அழகாக எல்லா இடத்துலையுமே பாசிட்டிவான ரிவ்யூஸ் இப்போ அல் அர்ஜுன் யாருன்னே தெரியாது அவங்க வந்து பாசிட்டிவான ஒரு ரிவ்யூஸ் கொடுக்கும்போது இதற்கு முன்னால் வந்த பிரச்சனைக்குரிய அந்த படத்துக்கு இந்த புஷ்பா ரெண்டு இவங்களுக்கு சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா படம் நல்லா இருந்ததுன்னா யார் என்னன்னெலாம் பார்க்குற ஜனங்கள் நம்ம ஜனங்கள் கிடையவே கிடையாது எல்லோரையுமே பாராட்டுவாங்க ரொம்ப நிச்சயமாக சாமி ஆடுவாங்க அப்படி ஒரு ஆவேசமான டான்ஸ் ஆடிருக்காரு அந்த குலசேகரப்பட்டினத்தில் நம்ம பார்த்த அந்த விஷயங்கள் தான் அதெல்லாம் பட் அதை வந்து அவ்வளோ தத்ரூபமாக அந்த சாமி வந்த மாதிரியே அவர் ஆடுறது ரொம்ப வணக்கம் சார் வணக்கம் புஷ்பாட்டு எப்படி சார் இருக்கு புஷ்பாட்டை நான் ரொம்ப ரசித்தேன் அது இந்த ஃபஸ்ட் ஆஃப் வந்து ரொம்ப ரொம்ப ரசித்தேன் செகண்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான ஒரு கதையாக போயிருச்சு எம்ஜிஆர் காலத்து கதையாக போயிடுச்சு ஒன்றை கடத்திட்டு போய் தாவணியை உருவறது வில்லன்கள்டு காப்பாற்றுறது இப்படி கதை போயிருச்சு அப்புறம் அந்த பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதுங்கிற மாதிரி ரொம்ப சென்டிமெண்ட்டாகவும் போயிட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் அவர் படத்தில் சொல்லுவார் நான் வந்து இன்டர்நேஷனல் லெவலுக்கு போயிட்டு நம்பர் படத்தில் கரெக்டாகவே அது ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் தான் செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு டிப்பிக்கல் தெலுங்கு படம் சொல்லுவாங்கல்ல தெலுங்கு மசாலான்னு சொல்லுவாங்கள்ல கிட்டத்தட்ட அந்த மசாலாவை அரைச்சி தலையில் ஊற்றி கழுவி கழுவி அனுப்புகிறாங்க செகண்ட் ஹாஃபில் ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து அல்டிமேட்டான ஒரு படம் இப்போ அந்த படத்தில் நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃபும் செகண்ட் ஆஃபும் பார்க்குறோம் இந்த த்ரீ ஹவர்ஸ் டுவெண்ட்டி எயிட் மினிட்ஸ் வந்து கொஞ்சம் உருத்தாமல் தானே சொல்ல போகுது நான் கேட்குறேன் அந்த இல்லைங்க நிஜமாகவே இந்த டியூரேஷனுங்கிறது ஒரு மிகப்பெரிய சவால் இந்த டியூரேஷனை கேள்விப்பட்டவனே ஆக எப்படியும் படத்தில் நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் தூங்க போகிறோம்னு நினச்சிக்கிட்டு தான் நான் போனேன் ஆனால் அந்த தவறை வந்து நம்மளை செய்ய விடாமல் பண்ணுது படம் அது வந்து அது நிஜமாகவே இந்த ஒரு இந்த கூட்டு முயற்சி தானே ஒரு படம் அதில் நீங்கள் தனியாக அவருடைய அல்லு அர்ஜுனை மட்டுமே நீங்கள் ரசிச்சிட்ருக்கலாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக அந்த ஃபஸ்ட்டாக ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் போகுது தெரியவே இல்லைங்க இந்த ஒன்றே முக்கால் மணி நேரம் போனதே தெரியல செகண்ட் ஹாஃபில் தான் நம்ம கொஞ்சம் என்னடாது இவ்வளோ லென்த்தாக இருக்குது அதை குறைச்சிருக்கலாம்ங்கிற எண்ணமே உருவாகுது ஸோ அந்தளவுக்கு லெங்க்த்துங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்கிற அளவுக்கு இதில் இருக்குது இப்போது நமக்கு வந்து அல் அர்ஜுன் பெரிய பரிச்சயம் கிடையாது நம்ம வந்து பெருசாக அவரை நடிச்சது கிடையாது நான் அவர் நடித்த படமே புஷ்பா ஒன்று தான் பார்த்தேன் அதுக்கப்புறம் இந்த படம் பார்க்குறேன் நடுவில் நான் ஒன்றும் அவர் படங்கள் எதுவுமே பார்த்ததில்லை நமக்கே அவரை ரொம்ப பிடிக்கும் பொழுது அவருடைய வெறி பிடித்த ரசிகர்களுக்கு அது எப்படி இருக்கும் இப்போ அவங்கள தான் இந்த படத்தை வந்து மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் எடுத்துருக்காங்க ஒருவேளை அவங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியான படமாக இருக்குமோன்னு தெரியல இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹைப்பு கொடுத்துட்டாங்க இந்த படத்துக்கும் நிறைய ப்ரொமோஷன்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு போயிட்டு இருந்தது நடுவில் கூட நீங்கள் நிர்வாகத்தில் சில பிரச்சனைகள்லாம் அப்படிலாம் இருந்ததுன்னு சொன்னீங்க இன்றைக்கி அதெல்லாம் தாண்டி வெளியில் வந்துருச்சு படம் ஸோ இப்போது திரும்பவும் சேர்ந்து இவங்க அந்த மூணாவது பாகத்தை தொடருவாங்களா சார் அதான் கேட்குறேன் ரொம்ப அழகாக அதுக்கு ஒரு லீடு கொடுத்துருக்காங்க அவங்க நடுவில் வந்து ஃபகத் ஃபாஸ்டில் இறந்துட்டார் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது சரி அவர் பார்ட்டை முடிச்சிட்டாங்க போல இருக்கு அப்படின்லாம் நினைக்கும் பொழுது கரெக்டாக வராரு அவர் அப்போது தேர்ட் பார்ட்டுக்கான ஒரு லீடோடு தான் முடிச்சுருக்காங்க ஃபகத் ஃபாஸ்டில் திரும்பவும் அல் அர்ஜுனோட மோத போகிற காட்சிகள்லாம் மூணாவது பார்ட்டில் போல இருக்குது பட் அந்த எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணி தான் முடிக்கிறாங்க எல்லா சிட்டிலருந்து என்ன மாதிரி சார் உங்களுக்கு ஃபீட்பேக்ஸ் வந்துட்டுருக்கு இல்லை நம்ம பேசின வரைக்கும் கேரளாவில் வந்து இந்த படத்தை செகண்ட் ஆஃப் யாருக்குமே பிடிக்கல கேரளாவில் பெரும்பாலும் வந்து இந்த படத்தை போர் அடிக்கிற படங்கிற மாதிரி சொல்கிறாங்க பட்டு ஆந்திராவில் சரி இந்தி பில்டரில் சரி ரெண்டு ஏரியாவிலேயுமே படத்தை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க இந்த ஃபுல் லென்த்தையுமே ரசிக்கிறாங்க ஓகே இப்போது இந்த படத்தோடைய ரிவியூ ஒரு பக்கம் தள்ளி வச்சிட்டாலும் இந்த படத்தை எவ்வளோ சார் பட்ஜெட்டில் எடுத்தாங்க ஏன்னால் படம் பார்க்கும்போது ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் அவ்வளோ செலவு பண்ணி எடுத்துருக்காங்க உள்ளபடியாக அவங்க எவ்வளோ பட்ஜெட் சொல்ல போகிறாங்கன்னு நமக்கு தெரியல காட்சிக்கு காட்சி நீங்கள் சொன்ன மாதிரி பணத்தை வந்து வாரி இறைச்சிருக்காங்க அது வந்து கண் தெரியுது இன்னைக்கு ஒரு தமிழ் படம் அப்படி எடுக்க முடியுமாங்கிற சந்தேகமே நமக்கு வருது இது தெலுங்கு படங்கிறதுனால அதை எடுத்துட முடிஞ்சது என்ன காரணம்னா மொத்த சம்பளத்தையும் அல்லு அர்ஜுன் முதல்லேயே வாங்கலை ராஷ்மிகா முதல்ல வாங்கலை ஓகே எல்லாருமே வந்து இந்த படத்துக்காக செலவு பண்ண விட்டுருக்காங்க சம்பளத்தை வந்து கடைசியாக தான் வாங்கியிருக்காங்க அது அங்கே ஆந்திராவில் வந்து இது ஒரு பாலிசியாகவே வச்சுருக்காங்க தெலுங்கு பெல்ட்டில் வந்து எல்லா நடிகர்களுமே சம்பளத்தில் வந்து ஒரு குறைவான சதவீதத்தை முதல்ல வாங்கிக்கிறாங்க நடுவில் பணம் கேட்கறதே கிடையாது பிஸ்னஸ் ஆன பிறகு அவங்க பணத்தை வாங்கிக்கிறாங்க இதுதான் ஆந்திரா ஸ்டைலு ஸோ அதனால தான் வந்து அவங்களால பணத்தை போட முடியுது இப்போ நீங்கள் ஒரு நடிகர் இப்போ சாதாரணமாக விஜய் இருக்காருன்னு வைங்களேன் இப்போ விஜய் சம்பளம் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கோடின்னு வைங்க ஐம்பது சதவீதம் முன்னாடி கொடுத்துட்றாங்க இப்போ இந்த ஐம்பது சதவீதத்துக்கான வட்டியை வச்சு பாருங்க மாதம் எத்தனையோ லட்சம் போகும் போகுது இல்லையா இப்போ அதை நீங்கள் பணத்துக்குள்ளே போட்டிங்கன்னா இந்த வட்டி வந்து அங்கே குறையுது இல்லை ஸோ அந்த மாதிரி கணக்கு பண்ணி தான் அவங்க படம் எடுக்கிறாங்க அதனால தான் இவ்வளோ கிராண்டியராக எடுக்க முடியுது இன்னொன்று அல் அர்ஜுனுக்கு இன்றைக்கி இருக்கிற வேர்ல்டு மார்க்கெட் இருக்குல்ல இப்போ நம்ம நினைக்கிறோம் இப்போ இப்போ பேன் இண்டியா பேன் இண்டியா ஸ்டார் இவங்கெல்லாம் அப்படின்னு நினைக்கிறான் அதையும் தாண்டி அப்ராடில் வந்து இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்குது இப்போ அல் அப்படி ஒரு ஓப்பனிங் அங்கே இருக்குது ஸோ அதனால தான் வந்து அவங்கள நம்பி இவ்வளோ பணத்தையும் போட முடியுது இப்போ தமிழில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மிக்சட் ரிவியூ வராமாரே இருந்துட்டு கடைசி நிமிஷத்தில் இப்போ டோட்டலாக பாசிட்டிவாக வந்துகிட்டுருக்கு படம் லென்த்தியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது ஆனால் எங்களுக்கு படமும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தமிழ் ஆடியன்ஸும் கொஞ்சம் பாசிட்டிவ் ரிவியூவும் வர ஆரம்பிச்சிச்சு காலையில் நான் நினச்ச பார்க்கல இன்னைக்கு தேட்டரெல்லாம் ஃபுல்லாக இருக்குது இன்றைக்கி எல்லாரும் படம் எல்லாம் ஆஃபீஸ் போனாங்களா ஸ்கூலுக்கு போனாங்களா காலேஜுக்கு போனாங்களே தெரியல ஸோ இங்கே எப்படி சார் இருக்குது தமிழில் இது தமிழில் நல்ல பரபரப்பான ஒரு படமாக வந்திருக்கு எல்லாருமே ஆல்மோஸ்ட் பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க இப்போ இந்த நேரத்தில் இதை சொல்லணும் இப்போ தயாரிப்பாளர் சங்கம் வந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் இந்த எஃப்டிஎஃப்எஸ்ஸை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பயங்கர கட்டுப்பாடுகள்லாம் வச்சுருந்தாங்க யாருமே எதையுமே காதில் வாங்கிட்டு தான் தெரில நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது கேமராவோட தான் ஒவ்வொரு தேட்டரில் நின்றுட்டுருக்காங்க அழகாக எல்லா இடத்துலையுமே பாசிட்டிவான ரிவ்யூஸ் இப்போ அல் அர்ஜுன் யாருன்னே தெரியாது அவங்க வந்து பாசிட்டிவான ஒரு ரிவ்யூஸ் கொடுக்கும்போது இதற்கு முன்னால் வந்த பிரச்சனைக்குரிய அந்த படத்துக்கு என் நெகட்டிவாக கொடுக்கணும் அப்போ படம் நல்லா இருந்ததுன்னா எல்லாருமே கொண்டாட போகிறாங்க இதன் மூலம் இந்த புஷ்பா ரெண்டு இவங்களுக்கு சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா படம் நல்லா இருந்ததுன்னா யார் என்னென்னலாம் பார்க்குற ஜனங்கள் நம்ம ஜனங்கள் கிடையவே கிடையாது எல்லோரையுமே பாராட்டுவாங்க ரொம்ப சில பேர்லாம் பார்த்திங்கன்னா உயிரை விட்டு கத்துறா ஏதோ இந்த அல்லு அர்ஜுனோட பல வருஷம் பழகின மாதிரியும் அவர் ஜெயிச்சிட்டாரு நானும் ஜெயிச்சிட்டேங்கிற ஒரு ஃபீலோட சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய ரசிகர்களுக்கு இந்த பாரபட்சம்லாம் எதுவுமே கிடையாது இவங்க தான் வந்து தவறாக புரிஞ்சிகிட்டு இன்னொன்று இந்த படம் வந்து இப்படி கொண்டாடப்படுவதற்கு கங்குவா ஒரு காரணமாக இருக்குது இப்போ லாஸ்ட் டைமாக அவங்க பார்த்த படத்துக்கு ஒரு மோசமான எக்ஸ்பீரியன்ஸோட படத்தை பார்த்துட்டு இதை கம்பேர் பண்ணுறா இப்போ இதுவும் வந்து அவ்வளோ செலவு பண்ணி எடுத்த படம் தானே அதை அவ்வளோ சொன்னாங்கல்ல இப்போ அதில் இல்லாத பல விஷயங்கள் இதில் இருக்கே அவ்வளோ சுவாரஸ்யமாக எடுத்துருக்காங்களேன்னு ஒப்பிட்டு பார்க்குறேன் ஸோ இதெல்லாம் தான் இந்த படத்தை வந்து இன்னும் கொண்டாட வச்சுது இதில் வந்து டிஎஸ்பி வெளியில் போயிட்டார் வேற ஒருத்தர் உள்ள வந்திருக்காரு நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த இதுக்கு என்ன ரீசன் உண்மையான ரீசன் ஒரு கங்குவாவோடைய எஃபெக்டாக சார் அது இல்லை ஆக்சுவலாக வந்து மிக்சிங்க்க்கும் சேம்பாளருக்கும் சம்மந்தம் கிடையாது சரி ஓகே அவர் வந்து பண்ணி கொடுத்துருவாரு அதுக்கப்புறம் சவுண்டு இன்ஜினியர் வந்து அதை கரெக்ட் பண்ணணும் இதில் என்னன்னா எல்லா இசையும் ஒன்றா அள்ளி போட்டு ஒரே வேவலந்தத்தில் கொடுத்துட்டாங்க அதனால தான் வந்து மொத்தமாக காதை கிழிச்சிடுச்சு பட் ஏன் வந்து இவர் மேலே அவ்வளோ பிரச்சனை வந்ததுன்னு நமக்கு தெரில தேவிஸ்ரீ பிரசாத் மேலே இந்த படத்தை பொறுத்த அளவுக்கு ஒருவேளை அவர் பண்ணியிருந்தா கூட இந்த டெப்த்து வந்துருக்குமான்னு நமக்கு தெரில சாம்சியஸை அல்டிமேட்டாக பண்ணியிருக்கார் ஆமாம் நீங்கள் சில காட்சிகள்லாம் ரொம்ப நீங்கள் அந்த அந்த இசை வந்து அப்படியே நம்மளை தூக்கிட்டு போகுது அந்த காட்சியோட பின்னி பிணைஞ்சி இழுத்துட்டு ஓடுது ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பிரமாதமாக சாம்சியஸ் ஒரு பண்ணியிருக்காரு ஒருவேளை டிஎஸ்பி பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு பண்ணியிருப்பாரான்னு ஒரு சந்தேகத்தை கொடுக்குற அளவுக்கு பண்ணியிருக்காரு எனக்கு இது இன்னும் சந்தேகமும் இருக்குது புஷ்பா ஒன்னில் சாங்ஸ் எல்லாம் பாடுற மாதிரி இருந்தது இதில் புஷ்பா டூவில் சாங் டிஎஸ்பி கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருந்த மாதிரி இருந்தது சார் கம்பாரிசன் பார்த்தீங்களா ஆமாங்க அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு மியூசிக்காக இருக்குது அதை வந்து தமிழ் படுத்தும் போது இவங்க அந்த மெட்டுக்குள்ளே போய் வரி உட்கார மாட்டேங்குது நீங்கள் நல்லா கவனிச்சா தெரியும் என்னென்னமோ போட்டு நிரப்ப பார்க்குறாங்க பட் அது கரெக்டாக போய் இந்த ஸ்டில் இல்லா பாட்டெல்லாம் என்னென்னோ போட்டு அதில் வந்து அந்த மீட்டருக்குள்ளே அடங்க வைக்க ட்ரை பண்ணுறாங்க அது நீங்கள் பாட முடியாது அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான பாட்டாகவே இருக்குது இந்த ரெண்டு மொத்தம் மூணு பாட்டு வருது மூணுமே நீங்கள் ரொம்ப ஃப்ரீக்குவெண்ட்டாக பாடுற பாடெல்லாம் இல்லை பட் கோரியோகிராஃபை வந்து தூக்கி சாப்பிட்டுடுச்சு நீங்கள் டியூன் யூன்லாம் தூக்கி வர வைங்க அந்த கோரியோகிராஃபுக்காகவே நீங்கள் திரும்ப திரும்ப அந்த படத்தை பார்க்கலாம் அவ்வளோ அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க புஷ்பாவனில் பார்த்தவரை அப்படியே பாடி லாங்குவேஜோடு பார்க்கும்போது நம்மளுக்கு அதிசயமாக இருக்குது ஃபிசிக் எங்கேயுமே மாறல ஸ்டைல் மாறல அப்படியே ஓரளவுக்கு தொடர்ந்து எடுத்துவிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா ரொம்ப நாள் ஷூட் பண்ணாங்கன்றாங்க எப்படி இது அவ்வளோ மேட்ச் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க இல்ல அதுதாங்க சிவாஜி பற்றி சொல்லுவாங்க படத்தில் ஒரு படத்தில் துண்டை வந்து இந்த பக்கம் மட்டும் தரேன் இதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு திருப்பி ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழிச்சு ஷெட்யூல் முடிஞ்சு மறுபடி எடுக்கும் பொழுது நான் துண்டை இங்கே போட்டிருந்தேன்னா இங்கே போட்டிருந்தேனான்னு கேட்குறாரன் கண்டினியூவிட்டி கண்டினியூட்டி இப்போதான் போட்டோ எடுத்து வச்சுப்பாங்க ஃபோனில் அப்போ வந்து அவளை ப்ராப்பரா ப்ராப்பராக எழுதி வைக்கல என்னன்னு தெரியல ஒரே குழப்பமாயி போச்சான் இப்போது அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் வந்து டைரக்டர்கிட்ட சார் என்ன சார் சார் இப்படி கேட்குறாரு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்னே கம்னு விடுங்க ஷார்ட்டு நம்ம வைக்கும்போது கரெக்டாக அவர் எங்கே போட்டிருந்தாரோ அங்கே தான் போடுவார் அப்படின்ட்டாங்களா டைரெக்டாக மறந்து போய் கரெக்டாக அப்படி கேமராவை வச்சு சார் ரெடினு ஒன்னே அப்படி துண்டை தூக்கி போட்டிருக்காரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா அப்படி மேட்ச் ஆச்சு அந்த மாதிரி இந்த நான் கூட சில நேரம் நினச்சேன் திடீர்னு இந்த சொல்றதுக்கு பதிலாக இந்த சொல்றதுனா என்ன பண்ணுறது அது மறந்து போமில்ல இடையில ஒரு கேப் விட்டா சே அப்படின்னு நினச்சேன் ஆனால் எங்கேயுமே அது மாறவே இல்லைங்க ரொம்ப ப்ராப்பராக பண்ணியிருக்காரு இல்லை அர்ஜுன் தான் அந்த மேன் ஆஃப் த மேட்சுங்கிறது அவர் தான் அந்த கோயில் சாங்கை பார்த்தீங்களா இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நான் பார்க்குறேன் நம்மளை கொஞ்சம் மிரள வைக்கிற மாதிரி உள்ளபடியே நம்ம ஊரில் இந்த எத்தனை பேர் சாமியாட போகிறாங்கன்னு தெரியல அந்த காட்சிகள்லாம் ஒருவேளை அப்படி கீழே இறங்கி சீசன்ரு பக்கம் போச்சுன்னா கிராமத்து ஜனங்கள் உள்ளே வந்தாங்கன்னா நிச்சயமா சாமியாடுவாங்க அப்படி ஒரு ஆவேசமான டான்ஸ் ஆடிருக்கார் அந்த குலசேகரப்பட்டினத்தில் நம்ம பார்த்த அந்த விஷயங்கள் தான் அதெல்லாம் பட் அதை வந்து அவ்வளோ தத்ரூபமாக அந்த சாமி வந்த மாதிரியே அவர் ஆடுறது ரொம்ப அல்டிமேட்டான ஒரு நடிகராக இருக்கார் இப்போது இது ஒரு பக்கம் இருக்கு சார் இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா தமிழில் வர படம் மட்டும் ஆதரிக்க மாட்டேன்றாங்க அவ்வளோ பயங்கரமாக கழிவு ஊத்துறாங்க இதே மற்ற இருந்து வந்தால் மட்டும் கொண்டாடுறீங்களே அப்படின்றாங்களே இது என்னால் ஏற்று முடியல இல்லைங்க அதெல்லாம் ரொம்ப அநியாயமான வார்த்தைகள் அப்படி இல்லை கிடையவே கிடையாது தமிழில் படம் இந்த மாதிரி ஒரு படம் தமிழில் வருது சூர்யாவே நடிக்கிறாருன்னு வையுங்க ஏன் கொண்டாட நம்ம கொண்டாடிடுவோம் நம் இங்கே வர மாட்டேங்கிறாங்க அந்த மாதிரி படங்கள் இங்கே உருவாக மாட்டேங்குது முதல்ல இந்த மாதிரி ஒரு கிராண்டியரான படத்தை எடுத்து எத்தனை வருஷம் ஆச்சு அந்த மாதிரிலாம் இப்போ சமீபத்தில் படம் வந்ததாகவே எனக்கு தெரில சங்கர் படத்தில் வரும் அதுவும் இப்போ சங்கரே நிறுத்தி போயிட்டார் ஆமா இருக்கு நம்ம நிறைய பார்த்து பார்த்து அது ரொம்ப நார்மலா தெரிஞ்சு போச்சு ராஷ்மிகா மந்தனா பைனலா அந்த டான்ஸ் மேல எல்லாம் பயங்கரமா சொல்லியிருந்தாங்க என்னங்க இவ்வளவு மோசமா கொரியோகிராஃபர்லாம் வச்சிருக்கீங்க ஆனா இவங்க படத்தோட ஒன்றி பார்த்துட்டாங்க அங்க போல இருக்குது தேட்டர்ல பரவாயில்ல ஏதோ ஒண்ணு உரமா இருக்கட்டும் அப்படின்ற அது ஒரு பக்கம் நீங்க சொல்லுங்க சார் ஸ்ரீலீலா மந்த ரெண்டு பேரும் யாரு பயங்கரமா டான்ஸ் ஆனாங்க ராஷ்மிகா என்னன்னா தான் ஒரு பெரிய டான்சரு அவங்க சாய் பல்லவிக்கு இணைய ஆடுறாங்க அப்படின்னு எல்லாம் பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க ஆனால் உள்ளபடியே ஸ்ரீலீலா பாட்டெலாம் எடுபடவே இல்லை இங்கே இதுவுமே தான் ராஷ்மிகா பாட்டு தான் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு நிஜமாக அந்த கொரியோகிராஃபர்லாம் பண்ணவே முடியாது அது அது அவ்வளவு பயிற்சி எடுக்கலைன்னு வைங்களேன் இந்த டான்ஸ்லாம் யாரும் ஆடவே முடியாது இன்னொன்று இப்போ ராஷ்மிகாவே ஏதோ ஒரு ஆறு மாதத்து கை குழந்த மாதிரி தூக்கிட்டு ஆடுறாரு அவர் இங்கே தூக்கி வச்சுருக்காரு இங்கே தூக்கி வச்சுருக்காரு தோளில் தூக்கி வச்சுருக்காரு முதுகில் வச்சுக்கிறாரு எப்படி அவ்வளோ ஒரு செமினா வந்து அர்ஜுனுக்கு இருக்குது இவங்க ஒருவேளை அவ்வளோ வெயிட்லெஸ்ஸாக மாறிட்டாங்களா இந்த மாதிரி பல சந்தேகங்களை கொடுக்குற பாட்டாகவும் அது இருக்குது அந்த அந்த மூமெண்ட் எல்லாமே வந்து ஒரு வேளை நீங்கள் சாங்கெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் உங்களுக்கு வேற ஒரு ஒரு அறிவிற்பான ஒரு விஷயமாக மாறிடும் பட் சாங்கோட கேட்கும்போது அந்த தாளத்துக்கு ஏற்ற அந்த ஸ்டெப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அது அதான் எல்லாரையும் தாண்டி எல்லோரும் சொன்னாங்களே இந்த படத்தில் நிறைய லாஜிக் மிரல்கள் இருக்குது அங்கங்கே தோய்வாக இருந்தாலும் இதை எல்லாத்தையும் தாங்கி பிடிக்கிற மாதிரி கேமராமேனும் சரி அதே மாதிரி அல்லு அர்ஜுனும் அதை ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க இது உண்மைதானா சார் வா உண்மைதான் அதில் என்ன நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது எல்லாமே இந்த படம் சம்மந்தப்பட்ட டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே உயிரை கொடுத்துருக்காங்க அவங்கவுங்க வேலையை ரொம்ப ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு அந்த சினிமாட்டோகிராஃபி ஒரு பக்கம் பேக்ரவுண்ட் மியூசிக் ஒரு பக்கம் கோரியோகிராஃபி ஒரு பக்கம் ஃபைட் மாஸ்டர் ஒரு பக்கம் இதில் ஒரு ஃபைட்டு ஒன்று பண்ணியிருக்காங்க ஐயோ நிஜமாகவே வந்து நம்மளும் எவ்வளவோ ஃபைட்டை பார்த்துருக்கோம் ஃபைட்டுக்குன்னே பிறந்தவங்களாம் இங்கே இருக்காங்க ஆனால் அந்த கையையும் காலையும் கட்டி போட்டுட்டு ஒரு ஃபைட்டு அவர் பண்ணுறாரு பாருங்க அது எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல ஃபுல்லாக ரோப்பை வச்சு தான் எடுத்துருப்பாங்க பட் அது எப்படி வந்து அதை யோசித்தாங்க இப்போ நீங்கள் ரெண்டாவது காட்சியில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கத்தியால் வந்து கையை கட் பண்ணுவார் இந்த காலில் கட்டுற போட்டிருக்கிற கட்டை கட் பண்ணுவார் அதுக்கப்புறம் இறங்கி சண்டை போடுவார் இது தான் நம்ம பார்த்துருக்கோம் அந்த ரெண்டு கையையும் ரெண்டு காலையும் கட்டியே ஒரு அஞ்சு நிமிஷம் சண்டை போயிட்ருக்கு அது வாட்டை எப்படி எடுத்தாங்கன்னே புரியல அதெல்லாம் ரொம்ப மிரட்டலான ஒரு ஃபைட்டாக இருக்குது இருந்தாலும் நம்ம இதை கிராஃபிக்ஸ்னு சொல்ல முடியாது கிராஃபிக்ஸ்காரன் கூட நீ ஒரு கண்டென்ட் எடுத்துகிட்டு வா அதுக்கப்புறம் நான் கிராஃபிக்ஸ் பண்ணுறேன் தான் அப்படி இருக்கும்போது ரோப்பில் போட்டு சுற்றும் போது நானே என் கண்ணெதிர்க்க பார்த்துருக்கேன் பயங்கரமாக அடிபட்டு ஆமாம் ரத்தம்லாம் வந்துருக்குது ஸோ இது ஹார்ட் ஒர்க்காக பண்ணியிருக்கிறாங்க வெறித்தனமாக ஏதாவது ஒன்று பண்ணியாலும் பண்ணியிருக்காரு ஆமாம் ஆமாம் ஆக மொத்தம் நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் உங்கள் சே எப்படி சொல்றீங்க இந்த படத்தை பற்றி இல்லை நான் வந்து எல்லாருமே நீங்கள் வாங்க போங்கன்னு தான் சொல்லுவேன் நீங்கள் எல்லாரும் தேட்டருக்கு போய் ஹேப்பியாக பாருங்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஆறு ரொம்ப நாளுக்கு பிறகு ஒரு நல்ல ஜாலியான ஒரு படம் வந்திருக்கு போய் பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன்